ஹலோ, வாங்க. யார் வந்திருக்கீங்க லைவுக்கு? எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு ரொம்பவே ஸ்பெஷல் இல்லையா? அதனால் எனக்கு தெரிஞ்சது, அதாவது நான் படித்ததை நான் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படி சொல்லிட்டு நான் சின்னதாக ஒரு லைவ் போட்டிருக்கேன். Welcome to our channel. First யாரோ இருக்கீங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பு என்ன? நம்ம எப்படி விநாயகர் வாங்கணும்? நான் பேசுறது நல்லா கேட்குதான்னு சொல்லுங்கள். நம்ம விநாயகர் எப்படி வாங்கணும், அதுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நான் வந்து படித்தேன். அதை நான் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். எப்போவுமே வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குவோம் இல்லைங்களா? அதுதான் முழு முதல் கடவுளாக விளங்குபவர் விநாயகர் சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லை, அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. Because என்னோடய மதர் இன்லா அவங்க மேரேஜ் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கிடையாதாம். அப்படியுமே மதர் இன்லா வந்து ரெடி பண்ணி விநாயகர் சதுர்த்தி அப்போது சாமி கும்பிட ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து என்னோடய பிரதர் இன்லா வந்து குழந்தையா இருந்தப்போ கொஞ்ச நேரம் காணாமல் போயிட்டாங்களாம். ஸோ அதனால் எதுக்கு பழக்கம் இல்லாமல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே க்ளீனப் பண்ணுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பூவெல்லாம் போட்டு வச்சுடுவோம். பட் ஆனால் விளக்கு கூட ஏற்ற மாட்டோம். ஆனால் கோவிலுக்கெல்லாம் போவோம். அதுதான் எனக்கு விநாயகர் சதுர்த்தி கிடையாது. எனக்கு ஆஃபீஸும் லீவு தான் நாளைக்கு. நாளைக்கும் leave, Sunday leave. So I am so happy, jolly. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுற எல்லாருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி, இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள். நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க. நாளை காலையில் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. நல்லா பாட்டெல்லாம் தூள் பறக்கும் லைட் செட்டிங்கோட. சரி, நம்ம என்ன பார்க்கலாமா? இது வந்து விநாயகர் இவர் வந்து அதாவது அவதரித்த தினமாக, அதாவது ஒரு பிறந்த தினமாக வந்து ஒவ்வொரு ஆண்டுமே ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தியில் வர்றது தான் விநாயகர் சதுர்த்தி. அது கடைபிடிக்கப்படுதா இல்லையா? அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக, பிள்ளையார் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிற தெய்வமாகவும், ரொம்ப எங்கே வேணாலும் இருப்பாங்க இல்லையா? ஒரு தெருக்கு தெரு, முக்குக்கு முக்கு, எங்கே வேணாலும் வைப்பாங்க. வீட்டில் முன்னாடி அந்த மாதிரி வைப்பாங்க. அப்படி இனியவராக திகழ்பவர் தான் நம்மளோட விநாயகர் கணேசன். நிறைய பேர் இருக்குது அவருக்கு. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எப்படி நம்ம வந்து விநாயகரை வாங்கிட்டு வரணும், எப்படி வழிபடணுன்றதை நான் வந்து இந்த லைவில் சொல்கிறேன். தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அவங்க நீங்கள் கும்பிடுற மாதிரி கும்பிட்டுக்கோங்க. யார் இருக்கீங்க? 5 பேர், 6 பேர் இருக்கீங்க. புதுசாக என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். வாங்க நம்ம இப்போது நம்ம விநாயகர் எப்படி வாங்கிறதுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். விநாயகர் சதுர்த்தி வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம வந்து அவங்கவுங்க வீட்டிலன்னு மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டிலையுமே கொண்டாடுறாங்க. ரொம்ப வந்து கோலாகலமாக கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி. பொது இடங்களில், ஆட்டோ ஸ்டாண்டில், நிறைய இடத்துல வந்து கொண்டாடுவாங்க. இதில் வந்து நல்லா எல்லாரும் சேர்ந்து விநாயகர் சிலையை பெருசு பெருசாக வச்சு அதை ஒரு ஒரு மாடல் நிறைய விநாயகர் வச்சு கும்பிட்டுட்டு அதை மூணு நாள் இல்லை ஃபிஃப்த் டே அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போய் கடற்கரையில் இல்லைன்னா குளத்துல. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களுக்கு வந்து என்னோடய அம்மா வீட்டு சைடில் விநாயகர் நான் வந்து நல்லா டெக்கர் பண்ணுவேன். அந்த விநாயகர் சைடில் வந்து கிரீடம் மாதிரி நெற்கதிர்லாம் வந்து வச்சு டெக்கர் பண்ணுவாங்க.
எருக்கம் பூ அதெல்லாம் கையிலே பறிச்சுட்டு வருவாங்க அப்பா. நாங்கள் வந்து அதெல்லாமே கையில் கோர்த்து அழகாக போடுவோம். இப்போ நிறைய எல்லாமே வெளியே கிடைக்கிது நமக்கு சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ நம்ம வந்து நாளைக்கு காலையில் யார் யாரெல்லாம் விநாயகர் வாங்கி வச்சு வழிபடுவீங்களோ அவங்களுக்காக, வீட்லேயே வச்சு வழிபடுறவங்களும் இந்த மாதிரி வழிபட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஃபோட்டோ வச்சு வழிபடுவாங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து தான் வழிபடுவாங்க, கரைக்கிற விநாயகர். பழக்கம் இல்லாதவங்க வெள்ளி சிலை, பிராஸு அந்த மாதிரி விநாயகர் சிலையாக வாங்கி க்ளே அந்த மாதிரி நிறைய வந்து செராமிக் மாதிரி சிலையை வச்சு வழிபடுவாங்க. நம்ம வந்து பிள்ளையார் வாங்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிற்கு வந்தோடனே நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பிள்ளையார் வாங்குறதுக்கு முன்னே நீங்கள் காலம்பரை எழுந்து குளிச்சிடுவீங்களா? குளிச்சுட்டு முடிச்சுட்டு காலையில் வந்து ஒரு வாழை இலை வச்சு விநாயகரை வைக்க போகிற இடத்துல நீங்கள் ஒரு வாழை இலை வச்சு கொஞ்சமாக அரிசி, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு அதுக்கு மேலே ஒரு மனை வைக்கணும். அதுதான் ரொம்ப ப்ராப்பராக வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றது சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வெள்ளை துணி இல்லை பட்டு துணி அந்த மாதிரி இப்போ பார்டர் வச்ச மாதிரி நிறைய துண்டு மாதிரிலாம் வைக்கிது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அது மேலே அந்த மனை மேலே போட்டுட்டு நம்ம வந்து கடைக்கு போயிட்டு விநாயகர் வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டு, நிறைய பேர் மனை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. கிட்டமாக இருந்தால், தூரமாக இருக்கும்போதும் சரி பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க. ஒரு தாம்பூலத்தட்டில் கொஞ்சமாக அரிசி, பச்சரிசி, மஞ்சள், அருகம்புல் பரப்பி அதுக்கு மேலே நம்ம விநாயகரை வச்சு நம்ம வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வாசலில் வச்சு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு அப்போ தான் உள்ளே வந்து நம்மளை விநாயகரை கூட்டிகிட்டு வரணும். அவர் வந்ததுமே அவருக்கு வந்து ஒரு காவி துணி இல்லை ஒரு பட்டு துணி, அங்கவஸ்திரம் மாதிரி அது வந்து இடுப்பில் கட்டி ஒரு பூ வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சாமி கும்பிட்டுக்கோங்க காமனாக. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய லைவை பார்த்துட்டே வாங்க. ஒரே நிமிஷம், பாப்பா கூப்பிட்றா, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். வெயிட் செய்மா சன். நான் வந்து சத்தம் போடக்கூடாது சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா நான் ரொம்ப நேரம் லைவ் போட மாட்டேன். ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா மட்டும்தான் நான் லைவ் போடுவேன். ஸோ அதனால் வந்து நான் இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்தி பற்றி நான் பேசலாம் அப்படி சொல்லிட்டு நான் இந்த லைவை வந்து நான் போட்டேன். ஜஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மாதிரி போடலாம். ஏன்னா எனக்கும் டைம் இருக்காது. ஸோ நாளைக்கு ஆஃபீஸ் லீவுன்றதுனால நான் வந்து இப்போது லைவ் போட்டிருக்கேன்.
யார் சேட் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு இதில் சேட்டே வரமாட்டேங்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம்? விநாயகரை கூட்டிகிட்டு வந்து வாசலில் கற்பூரம் ஏற்றி வீட்டுக்குள்ளே நம்ம அவரை அழைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் காவி துணி இல்லை பட்டு துணி வச்சு பூ வச்சு வணங்கணும். அதுக்கப்புறம் பூஜிக்கிற முறை பார்த்திங்கன்னா, ஒரு சந்தன பொட்டு வச்சு அவருக்கு ஒரு கலசம் வைக்கணும். அதாவது அவருக்கு முன்னாடி ஒரு பச்சரிசி வச்சு கலசம் வச்சு பூஜிக்கணும். அது எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். சின்ன தட்டில் வாழை இலை வச்சு அரிசி பரப்பிட்டு பச்சரிசியை அதுக்கு மேலே ஒரு கலசத்தில் அதை சொம்பு மாதிரி வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் சேர்த்து கணபதி பிரார்த்தனை செஞ்சு ஓம் கம் விநாயகா போற்றி இது கூட நம்ம சொல்லிக்கலாம். அந்த அரிசி மேலே வைக்கணும். நம்ம வச்சிட்டு அது வந்து அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச பூ, என்ன பூ பிடிக்கும் அது, அப்புறம் அலங்காரம் பண்ணணும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். எருக்கம்பூ மாலை, அருகம்புல் தான் ரொம்ப ரொம்ப மோஸ்ட்டாக அவருக்கு வச்சு நம்ம பூஜிக்க போகிறோம். அப்புறம் அவருக்கு பிடிச்ச இந்த மோதகம் அதெல்லாம் செய்யணும் இல்லையா, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கலசத்து மேலே ஒரு தேங்காய் எடுத்து வச்சு அதுக்கு மேலே குங்குமம் இருக்கு இல்லையா, அதில் ஸ்வஸ்திக் குறியீடு மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ஸ்வஸ்திக்னா தெரியும், நீங்கள் இந்த சாய்பாபாக்கெலாம் ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அந்த கும்பத்து மேலே வந்து ஒரு 3 வெத்தலை, அதுக்கு மேலே தேங்காய் வச்சுக்கோங்க. கலசம் பக்கத்தில் ஒரு மஞ்சள் வந்து கட்டியாக கரைச்சி ஒரு பிள்ளையார் மாதிரி செஞ்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு அது மேலே வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழம், அது நிறையா ஆப்பிள், சாத்துக்குடி, இந்த மாதிரி நிறைய பழ வகையெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் அதாவது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை, ப்ளஸ் ஸ்வீட்ஸு, பலகாரம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சிம்பிளானா சிம்பிளாக, கிராண்டானா கிராண்டாக. நான் வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாருமே சாப்பிடுவீங்க அப்படின்னா மட்டுமே நிறையா வச்சு படைச்சி பண்ணுங்க. காய விடாதீங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. இருந்ததுன்னா மற்றவங்க யாருக்காவது எடுத்து கொடுத்துடுங்க. சுண்டல் அந்த மாதிரி நிறைய செய்யணும். அது மாதிரி கணபதிக்கு வந்து மடி கட்டணும் அப்படின்னு நான் படித்தேன். நான் அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அரசங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி, இந்த மூணும் சேர்த்து, இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மூணும் சேர்த்து கூட வந்து பொரிக்கடலை, அப்புறம் வெல்லம், அரிசி, 1 ரூபாய் நாணயம், அந்த மாதிரி வச்சு சேர்த்து அவருக்கு மடி கட்டணும். அதை மடி கட்டும்போது மடி கட்டி வச்சு தான் கும்பிடணும். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. நம்ம கரெக்டாக வேண்டுனது நடக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவரை கரைக்க எடுத்துகிட்டு போவீங்க இல்லையா, இல்லை கோவிலெல்லாம் வச்சுடுவீங்க கரைக்கிறதுக்கு. நம்ம இங்கே வந்து சென்னையில் நிறையா பேர் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, கோவிலில் கொண்டு வச்சிடுவாங்க. ஊர்லலாம்னா குளத்துல கிணத்துல அந்த மாதிரி கரைச்சிடுவாங்க. அதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி மடியில் இருக்கிற அரசங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் எடுத்து வச்சுக்கணும். கலசம் பக்கத்தில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 6 அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு, அது வந்து எருக்கம் இலை மேலே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுனா ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப வந்து சிறப்பானது ஒரு நம்மளுக்கு ஒரு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பொருள் வச்சு நம்ம மாலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணபதிக்கு வந்து தேங்காய் மாலை செஞ்சு நம்ம போட்டோம்னா புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அருகம்புல் மாலை போடலாம். அப்புறம் எருக்கம்பூ மாலையும் போடலாம். கொண்டக்கடலை இருக்குது இல்லைங்களா, கொண்டக்கடலை அது வந்து மாலை சாத்தலாம். 108 கொண்டக்கடலையை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா ஊசி வச்சு மாலையாக கோர்த்து நம்ம வந்து மாலையாக அவருக்கு போட்டோன்னா நமக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாமே நீங்கி ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்தேன். படித்ததுனால நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பிடிச்சி வச்ச அந்த விநாயகருக்கும் ஃபஸ்ட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பிள்ளையாருக்கு வந்து தீபம் காட்டி தூபம் காட்டி அர்ச்சனை ஆராதனை செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழி அனுப்பும்போது விநாயகர் ஒரு ஒரு வீட்லேயும் நம்ம வந்து 3 நாள் வச்சுருப்போம், இல்லை 5 நாள் வச்சுருந்துட்டு எடுத்துகிட்டு போய் கோவிலில் வைப்போம் இல்லையா. அப்போது என்ன பண்ணணும்னா அந்த கலசத்தில் மேலே தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை எடுத்து அவருக்கு உடச்சி பூஜைக்கு வைக்கணும். வச்சுட்டு கலசம் வச்சுருக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அது மேலே ஒரு சின்ன விநாயகர் சிலை வைக்கணும். சிலையாக இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் பிடிச்சி கூட வச்சுக்கலாம், அது வைக்கணும். ஒரே நிமிஷம். அதை வச்சுட்டு அது மேலே ஒரு குட்டி பிள்ளையார் மாதிரி மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தேங்காய் உடச்சி பூஜை பண்ணீங்க இல்லையா, வச்சுட்டு அந்த நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அரசங்குச்சி, இந்த எருக்கங்குச்சி இதெல்லாம் கட்டினதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அது நம்ம வந்து நல்லா கட்டி நிலவாசலில் அப்படியே வச்சு விடலாம். அதுக்கப்புறம் வந்து அதை இது பண்ணக்கூடாது. நீங்கள் அதை வந்து எடுத்து நம்ம வீட்டிலையே மண் தோட்டத்தில் செடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா பழசாக நல்லா இதுவாயிடுச்சுன்னா அங்கே போட்டுடலாம். ஏன்னா கால் படுற இடத்துல போடக்கூடாது.
சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விநாயகரை எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சிடலாம். இதுதான் விநாயகர் சதுர்த்தியோட ரொம்ப ஸ்பெஷல். இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னா, நாளைக்கு எப்படினாலும் நீங்கள் இது பண்ணுங்கள். நான் வந்து இதை படித்தேன், சரி எல்லாருக்கும் படித்தேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வீடியோலேயும் நான் கேட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு புக்ஸும் நிறைய இந்த குட்டி குட்டி நியூஸஸ் இதெல்லாம் படிக்கிறது எனக்கு பிடிக்கும். ஸோ நான் அந்தந்த டேஸில் வர அந்த டியூஸ்டேயில் வர அந்த ஆன்மீகம் புக்கு இருக்கு இல்லையா, நான் அது படிப்பேன். அதில் நிறைய நியூஸஸ்லாம் வரும். நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கோமாதா இருக்காங்க இல்லையா, கோமாதா தான் பசு மாடுக்கு வெல்லம், பச்சரிசியும் வெல்லமும். ஏன்னா பசு மாடுக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க, பழம் கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் நாளைக்கு வந்து அரிசி, பச்சரிசி கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் செய்யுங்க. எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக கொண்டாடுங்க. நான் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லலை, முடிஞ்சால் செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் கடவுள் சொல்லுவாங்க. நம்ம எந்த திசையிலேருந்து நம்ம அப்பா விநாயகா முருகா எந்த கடவுள் பேர் சொல்லி கும்பிட்டாலுமே அவர் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு மனசு உருகி நம்ம வந்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா, அதே மாதிரி நம்ம மனசில் நல்ல எண்ணம் மட்டுமே இருக்கணும். வச்சு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நல்லதே எல்லாருக்கும் நடக்கணும் அப்படி சொல்லிட்டு நான் வந்து இந்த லைவ் முடிச்சுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். கிருஷ்ணர் பாண்டுரங்கனுடைய வீடியோஸ்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப பார்க்க பார்க்க மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முடிஞ்சால் ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு பாருங்கள் பாண்டுரங்கன் கிருஷ்ண வீடியோ எல்லாமே. Okay, bye, take care all, good night, happy Vinayagar Chaturthi to all friends. இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ் கேட்டவங்களுக்கும் என்னோடய லைவ் வந்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வந்திருக்கீங்க நிறைய பேர், பட் யாருமே ஒருத்தவங்க கூட ஒரு லைக் கூட பண்ணல. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care all.